ஆகையால் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கொள்ள கடவீர்கள் அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான் நான் கர்த்தர் ஒருவனும் தனக்கு நெருங்கின இனமாகிய ஒருத்தியை நிர்வாணமாக்கும்படி அவளை சேரலாகாது நான் கர்த்தர் உன் தகப்பனையாவது உன் தாயையாவது நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் தாயானவள் அவளை நிர்வாணமாக்கலாகாது உன் தகப்பனுடைய மனைவியை நிர்வாணமாக்கலாகாது அது உன் தகப்பனுடைய நிர்வாணம் உன் தகப்பனுக்காவது உன் தாய்க்காவது குமாரத்தியாகிய உன் சகோதரியை நிர்வாணமாக்கலாகாது உன் குமாரனுடைய மகளையாவது உன் குமாரத்தியினுடைய மகளையாவது நிர்வாணமாக்கலாகாது அது உன்னுடைய நிர்வாணம் உன் தகப்பனுடைய மனைவியின் இடத்தில் உன் தகப்பனுக்கு பிறந்த குமாரத்தியை நிர்வாணமாக்கலாகாது அவள் உனக்கு சகோதரி உன் தகப்பனுடைய சகோதரியை நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் தகப்பனுக்கு நெருங்கின இனமானவள் உன் தாயினுடைய சகோதரியை நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் தாய்க்கு நெருங்கின இனமானவள் உன் தகப்பனுடைய சகோதரனை அவன் மனைவியை சேராயாக அவள் உன் தகப்பனுடைய சகோதரி உன் மருமகளை நிர்வாணமாக்கலாகாது அவள் உன் குமாரனுக்கு மனைவி அவளை நிர்வாணமாக்கலாகாது உன் சகோதரனுடைய மனைவியை நிர்வாணமாக்கலாகாது உன் நிர்வாணம் ஒரு ஸ்திரீயையும் அவள் மகளையும் நிர்வாணமாக்கலாகாது அவளுடைய பண்ணலாகாது இவர்கள் அவளுக்கு நெருங்கின இனமானவர்கள் அது முறைகேடு உன் மனைவி உயிரோடு இருக்கையில் அவளுக்கு உபதிரவமாக அவள் சகோதரியையும் நிர்வாணமாக்கும் பொருட்டு அவளை விவாகம் பண்ணலாகாது ஸ்ரீயானுவள் சூதகத்தால் விளக்கத்தில் இருக்கையில் அவளை நிர்வாணமாக்க அவளோடு சேராதே பிறனுடைய மனைவியோடு சேரும்படி சயனித்து அவளால் உன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டாம் நீ உன் சந்ததியில் நீ மூளைக்கு மூளைக்குக் கெஞ்சு தீக்கடக்கும்படி இடம் கூடாதே உன் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் நான் கர்த்தர் பெண்ணோடு சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடி சம்யோகம் பண்ண வேண்டாம் அது அருவருப்பானது யாதொரு மிருகத்தோடும் நீ புணர்ச்சி செய்து அதினாலே உன்னை தீட்டுப்படுத்த வேண்டாம் ஸ்திரீயானவள் மிருகத்தோடே புணரும்படி அதற்கு முன்பாக நிற்கலாகாது அது அருவருப்பான தாறுமாறு இவைகளில் ஒன்றினாலும் உங்களை தீட்டுப்படுத்தாதிருங்கள் நான் உங்கள் முன்னின்று துரத்தி ஜாதிகள் இவைகள் எல்லாவற்றினாலும் தங்களை தீட்டுப்படுத்தி இருக்கிறார்கள் தேசமும் தீட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆகையால் அதன் அக்கிரமத்தை விசாரிப்பேன் தேசம் தன் குடிகளை கக்கி போடும் இந்த அருவருப்புகளை எல்லாம் உங்களுக்கு முன் இருந்த அந்த தேசத்தின் மனிதர் செய்ததினாலே தேசம் தீட்டாயிற்று இப்பொழுது உங்களுக்கு முன் இருந்த ஜாதிகளை தேசம் கக்கி போட்டது போல நீங்கள் அதை தீட்டுப்படுத்தும் போது அது உங்களையும் கக்கி போடாத படிக்கு நீங்கள் என் கட்டளைகளையும் என் நியாயங்களையும் கைக்கொண்டு கொண்டு தேசத்திலே பிறந்தவனானாலும் உங்கள் நடுவே தங்குகிற அந்நியனானாலும் இந்த அருவருப்புகளில் ஒன்றையும் செய்ய வேண்டாம் இப்படிப்பட்ட அருவருப்பானவைகளில் யாதொன்றை யாராவது செய்தால் செய்த அந்த ஆத்மாக்கள் ஜனத்தில் இராதபடிக்கு அறு போவார்கள் ஆகையால் உங்களுக்கு முன் செய்யப்பட்ட அருவருப்பான முறைமைகளில் யாதொன்றை நீங்கள் செய்து அவைகளால் உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு என் கட்டளையை கை நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார்